الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: المهاجر من هجر ما نهى الله عنه، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகம் படைத்ததிலிருந்தே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வருடத்தினுடைய கணக்குகளை ஆரம்பிச்சிட்டான். ஒரு வருடம் இது எத்தனை நாட்களை கொண்டது, எத்தனை மாதங்களை கொண்டது என்ற எல்லா விஷயத்தையும் அல்லாஹு தாலா உலகத்தை படைத்தது முதல் தீர்மானிச்சுட்டான். பன்னெண்டு வருடங்கள் சேர்ந்தது, சாரி பன்னெண்டு மாதங்கள் சேர்ந்தது ஒரு வருடம். இது அல்லாஹு தாலா குர்ஆன்ல ரொம்ப தெளிவா சொல்றான். இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹ் இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ் யௌம கலகஸ் ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹ்வுடைய விதியில் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான் சொன்னா எழுதி முடிச்சுட்டான். பன்னிரண்டு மாதங்களை கொண்டது ஒரு வருடம். இது எப்போ? யௌம கலகஸ் ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமிகளை படைத்த நாளிலிருந்து இந்த சட்டம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி அல்லாஹு தாலா இதை முடிவு செய்த பிறகு அதற்கடுத்து ஒவ்வொரு வருடமாக கழிஞ்சுக்கிட்டே வருது, ஒவ்வொரு வருடமாக கழிஞ்சுக்கிட்டே வருது. மக்கள் இந்த கணக்குகளை எப்படி நினைவுக்கு வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த சமயத்துல உலகத்தில் நிகழ்ந்த சர்வதேச ஏதாவது நிகழ்வுகள், சர்வதேச நிகழ்வுகள் எல்லா மக்களுடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கும். எப்படி நாம சொல்றோம்ல, சுனாமி முழு உலகத்துடைய கவனையும் கவனத்தையும் ஈர்த்திருக்கு. சுனாமியோட வேகமா ஈர்த்ததுன்னா கொரோனா. ஏதாவது கொரோனாக்கு முன்னாடியா பின்னாடியா? இந்த பள்ளிவாசல் எப்ப கட்டப்பட்டது அப்படின்னு கேட்டா சொன்ன கொரோனாக்கு பின்னாடி கட்டி முடிக்கப்பட்டு திறப்பு விழா நடந்துச்சு, இப்படி சொல்லலாம். இப்படி ஏதாவது ஒரு நிகழ்வுகளை வைக்கும் பொழுது சர்வதேச நிகழ்வுகளை முன் வச்சு என்ன செய்யறதுன்னு சொன்னா மக்கள் தங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. இப்படி இஸ்லாமிய வரலாற்றுல நம்ம பார்க்கிற ஆரம்ப காலத்திலிருந்து உலகத்தினுடைய நடைமுறை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, முதல்ல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வெள்ளப்பிரளயம் முழு உலகத்தையும் அழித்த அந்த வரலாறு.
அந்த வரலாற்றை வச்சு தங்களுடைய வருடங்களை கணக்கு போடுறாங்க. இன்னைக்கு நம்ம கிபி கிமுன்னு கணக்கு போடுறோம், அது மாதிரி என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி கணக்கு போட்டு வர்றாங்க. அதற்கடுத்து சில காலங்களுக்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்திலிருந்து காப்பாற்றி வெளியே வந்தாங்களே, அந்த நிகழ்வை அடிப்படையா வைக்கிறாங்க. அதற்கடுத்து சில காலங்கள் கழித்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்டுனாங்களே, அந்த வருடத்தை கணக்கில் வச்சு சொல்றாங்க, என்னது, இந்த காபாவை கட்டுவதற்கு முந்தைய வருடத்தில் நிகழ்ந்தது, காபாவை கட்டிய பிந்திய வருடத்தில் நிகழ்ந்தது. அதுல இருந்து ஒன்று ரெண்டு என்ன செய்யறாங்க, கணக்கு போட்டு வர்றாங்க. அதற்கடுத்து காலங்கள் கொஞ்சம் மாறுது. என்ன செய்யறாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் எங்கெங்கெல்லாம் பயணம் செஞ்சு போறாங்களோ, எங்கெல்லாம் பயணம் செஞ்சு போறாங்களோ, தாங்க போன இடத்துல எப்ப வந்து சேர்றாங்களோ அந்த வருடத்திலிருந்து என்ன செய்யறாங்கன்னா கணக்கு போடுறாங்க. நாங்க இங்க வர்றதுக்கு முந்தைய வருஷம், நாங்க இங்க வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த மாதிரி நிகழ்வு நடந்துச்சுன்னு சொல்லி இந்த மாதிரி வருடங்களை கணக்கு போட்டுட்டே வர்றாங்க. இப்படியே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா நிகழ்வுகள் வந்து வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பாக மக்காவில் நிகழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் என்ன, ஃபீல் யானைப்படை, யானைப்படை காபத்துல்லாவை இடிக்க வருது. அல்லாஹு தஆலா காபாவை எப்படி பாதுகாக்கிறான், அது ஒரு சம்பவம், அது ஒரு நீண்ட சம்பவம். மக்கள் என்ன செய்யறாங்க, அதற்கடுத்து ஆமுல் ஃபீல், இந்த யானை வருடத்திற்கு முன்பாக நிகழ்ந்தது, யானை வருடத்திற்கு பின்பாக நிகழ்ந்தது. இப்படி என்ன செய்யறாங்கன்னா பேசிட்டே வர்றாங்க, கணக்கு போட்டுட்டே வர்றாங்க. ஆனா சில காலங்கள் கழித்து என்ன ஆகுதுன்னு சொன்னா வெறும் மாதங்களை மட்டும் குறிப்பிட்டே வர்றாங்க. என்ன ஆகுது, வருடங்களை குறிப்பிடக்கூடிய அந்த பழக்கம் கைவிட்டு போகுது. இப்படியே காலங்கள் கழிந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலமும் முடிஞ்சிருச்சு. அதற்கு பிறகு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம் கிட்டத்தட்ட அவருடைய ஆட்சி காலத்தினுடைய நான்காவது வருடம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து ஆறாவது வருடத்துல என்ன ஆகுதுன்னு சொன்னா இந்த பிரச்சனை எழுது. அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு நாட்டினுடைய கவர்னர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு நாட்டினுடைய ஜனாதிபதி, இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய தலைவர். அவங்க அவங்க என்ன செய்யறாங்க, கடிதங்களின் மூலமாக தகவல்களை தெரிவிக்கிறாங்க. அவ்வாறு தெரிவிக்கும் பொழுது இது முஹர்ரம் மாதத்தில் நிகழ்ந்தது, இது முஹர்ரம் மாதம் இத்தனாம் தேதி என்ன செய்யறேன்னா உங்களுக்கு கடிதம் எழுதுகிறேன், அல்லது ரபியுல் அவ்வல்ல எழுதுறேன். இப்ப என்ன செய்யறாங்க, மாதங்களை மட்டும் குறிப்பிட்டு வர்றாங்க. இப்ப அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பதில் கடிதம் எழுதுறாங்க. சொன்னால அமீருல் முஃமினீன், நீங்க எப்ப எழுதினாலும் வெறும் மாதங்களையும் தேதிகளை மட்டும்தான் குறிப்பிடுறீங்க, ஆனால் வருடத்தை குறிப்பிடுவது கிடையாது, வருடத்தை குறிப்பிடுவது கிடையாது. ஏன்னு சொன்னா வருடத்தினுடைய குறிப்பு தான் இது எந்த வருடம் நிகழ்ந்தது. ஒரு கால் நீங்க அனுப்பின லெட்டரு போன வருஷம் அனுப்பியிருக்கலாம், இந்த வருஷம் எனக்கு வந்து சேர்ந்திருக்கலாம், தகவல் கிடைக்காம போயிருக்கலாம். இப்ப என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா நமக்கு அந்த தகவல் ரொம்ப லேட்டா கிடைக்கும் போது அதற்கான சில முன்னெடுப்புகளை செய்யும் பொழுது என்ன சொல்லலாம்னா, இந்த லெட்டர் எழுதி ஒரு வருஷம் கழிச்சு இந்த வேலை செய்யறீங்களே அப்படிங்கிற அந்த கேள்வி எழலாம்.
இப்ப என்ன செய்யறாங்க, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இது ரொம்ப சரியாகப்பட்டுச்சு. சஹாபாக்கள் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கிறாங்க. அவங்களுடைய ஆட்சி காலத்துல ஒண்ணு சேர்க்கிறாங்க. ஒண்ணு சேர்த்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த கடிதத்தினுடைய சாராம்சத்தை அவங்கள்ட்ட சொல்லி இஸ்லாமிய ஆட்சிக்கு இஸ்லாத்திற்குன்னு சொல்லி ஒரு வருட கணக்கு வேண்டும், வருடாந்திர காலண்டருக்கு தேவைப்படுது, அது என்ன செய்யலாம்? எல்லாத்துக்குமே தெரியும் எப்படி அமைக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு நிகழ்வை வைத்துதான் என்ன செய்ய முடியும், செய்ய முடியும். இப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்துக்களை அப்படியே கொண்டு வர்றாங்க. சொன்னாங்க, நபி அவர்களுடைய பிறப்பை வைத்து எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பை வைத்து அவர்கள் கணக்கு போடுறாங்களோ அந்த மாதிரி நாம் நம்முடைய நபியினுடைய பிறப்பை வைக்கலாம். சில சஹாபாக்கள் அது பிடிக்கல, எது வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதற்கடுத்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நபி அவர்கள் எப்ப நபியாக தன்னை அறிவித்தார்களோ அந்த வருடத்திலிருந்து கணக்கு போடலாம். அதாவது நபியினுடைய நாற்பதாவது வயதிலிருந்து கணக்கு போடலாம். அதையும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, சில மக்கள் சொன்னாங்க, அந்த நேரத்துல நாங்க பலர் எங்களுடைய மூதாதையர்கள்ல அல்லது எங்களுக்கு சிலர் கூட இஸ்லாத்தில் இல்லாம இருந்தோம், அந்த வருடத்தை குறிப்பிடும் போதெல்லாம் நாங்க முஸ்லீம் ஆகல அப்படிங்கிற அந்த குற்ற உணர்வு எங்களுக்குள்ள இருக்கும், ஆனால் அது வேணாம். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லிட்டே வர்றாங்க. அதாவது ஒரு பெரிய நிகழ்வை முன்வைத்து பேசிக்கிட்டே வர்றாங்க. கடைசியாக ஹரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு முடிவு செஞ்சாங்களாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு செய்த அந்த பயணம் இருக்கே, அதுதான் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய திருப்பு முனை. அது வரைக்கும் அடிபட்டு கிடந்த, அது வரைக்கும் சிறுபான்மையினராக இருந்த அடி அது அது வரைக்கும் உலகத்தில் எங்கேயுமே இஸ்லாத்தினுடைய வட்டங்கள் எங்கேயுமே பரவாம இருந்த அந்த பயணம் இருக்கு, அந்த பயணத்தின் மூலமாகத்தான் எல்லா விதமான விஷயங்களும் மாறுது. முஸ்லிம்களுடைய வாழ்க்கை நிலை மாறுது, துன்பங்கள் போய் இன்பங்களாக மாறுது. இப்படி நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தது ஹிஜ்ரத். சொன்னாலா நபி அவர்கள் எந்த வருடத்துல ஹிஜ்ரத் செய்தார்களோ அதுதான் இனிமேல் இஸ்லாமிய வருடமாக கணக்கிடப்படும். சரி, பன்னெண்டு மாசத்துல எந்த மாசத்தை முதல்ல வைக்கிறது? சிலர் சொல்றாங்க ரமலான முன்னாடி வச்சுக்கலாம், சிலர் சொல்றாங்க இல்ல ரபீல் அவலை வச்சுக்கலாம். இப்படியே பேசிட்டே வரும்போது கடைசியாக அதுவும் முடிவு செய்யப்பட்டது, முஹர்ரம் வருடத்தினுடைய முதல் மாதமாக கணக்கிடப்படும். ஏன், என்ன காரணம் சொன்னாங்க, ஹாஜிகள் தன்னுடைய ஹஜ்ஜுடைய பயணங்களை முடிச்சுட்டு ஊர் திரும்பிய பிறகு வருடாந்திர கணக்கை வியாபாரத்தை துவங்கும் பொழுது இது இந்த கணக்கு வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்ப அந்த காலத்திலிருந்தே ஹாஜிகளுடைய போக்கு, ஹாஜிகளுடைய திரும்புதல் அப்படிங்கிறது என்ன ஆச்சுங்க, ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்ல, நமக்கு நம்முடைய ஊருடைய ஹாஜிகள் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வாங்க, தமிழகத்தினுடைய ஹாஜிகள் எல்லாமே திரும்ப வந்து கொண்டே இருக்கிறாங்க. ஒன்னாம் தேதியிலிருந்து என்னாச்சு, பல்லவட்டியினுடைய அந்த குரூப்ல இருந்து ஆரம்பமாகி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறாங்க. ஹாஜிகளை நாம் சந்தித்தால் அவர்களிடத்துல என்ன செய்யணுங்க, நாம துஆவுக்காக வேண்டி வேண்டிக் கொள்வது. அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஹாஜியினுடைய துஆ ரபியுல் அவ்வல் பத்தாம் நாள் வரைக்கும், அது வரைக்கும் என்னன்னா அவர்களுடைய துஆ அங்கீகரிக்கப்படும். குறிப்பா சொன்னாங்க, அவர்கள் தங்களுடைய இல்லங்களுக்கு செல்வதற்கு முன்பாக நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, அவர்களிடத்துல துஆ செய்யுமாறு வேண்டிக் கொள்ளுங்கள், பாவமற்றவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள்.
சரி, நாம விஷயத்துக்கு வருவோம். இப்படி என்ன ஆகுதுன்னு சொன்னா அந்த இடத்துல ஹிஜ்ரி கேலண்டர் முடிவு செய்யப்படுது. அதற்கடுத்து என்ன ஆகுதுன்னு சொன்னா இந்த ஹிஜ்ரியினுடைய கணக்கை வைத்து இஸ்லாத்தினுடைய எல்லா விஷயங்களும் முடிவு செய்யப்படுது. அந்த அடிப்படையில இப்ப நாம் அமர்ந்திருக்கிறது ஹிஜ்ரி எத்தனைங்க? ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சு. பலருக்கு நினைவு இருக்காது, பலருக்கு நினைவு இருக்காது. ஏன்னா அதை நம்ம பார்க்கறதே இல்லை. இந்த இங்க இருக்கிற அந்த வாட்சில் பார்த்தீங்கன்னு சொன்னா டேட்டு வந்து சில சமயத்துல தப்பாக இருக்கும். ஹிஜ்ரியினுடைய அந்த சந்திர கணக்குன்னு வரனால பிறை கணக்குல என்னன்னா ஒன்று ரெண்டு முன்ன பின்னாய் என்னன்னா மாறி வந்திருக்கும். அது யாருக்குமே கவனத்தில் இருக்காது. ஆனா இங்கிலீஷ் வேற அந்த கேலண்டருடைய அந்த நாள் மாறிச்சுன்னா டக்குன்னு சொல்லிடும், இன்னைக்கு தேதி வந்து பதினேழாம் தேதி என்னது பதினாறுன்னு இருக்கு, அல்லது பதினேழாம் தேதி பதினெட்டுன்னு இருக்கு, தேதி தப்பா இருக்கு அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு அதுல நாம இணைந்திருக்கிறோம். நம்முடைய இஸ்லாமிய அந்த கேலண்டரோடு என்ன செய்ய அந்த அளவுக்கு நாம் இணையல. இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணும் சொன்னா அதனோடும் நாம் இணைந்திருக்க வேண்டும். அதுதான் என்ன அப்படின்னு சொன்னா நம்முடைய ஜகாத்துடைய கணக்கு எல்லாத்துக்குமே அதுதான் பார்க்கப்படும். ஜகாத்துடைய கணக்கு ஒரு வருஷம் பூர்த்தி ஆகணும் அப்படிங்கிறது என்னது, இந்த ஜூலை மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து அடுத்த ஜூலை மாசம் ஒன்னாம் தேதி அப்படி கணக்கு போடக்கூடாது. மரம் எப்படி கணக்கு போடணும்? இந்த முஹர்ரம் மாதம் அல்லது துல்ஹஜ் மாதம் இருபத்தி எட்டாவது நாள் இன்னைக்கு என் கையில என்ன ஆச்சுன்னு சொன்னா இவ்வளவு அமௌண்ட் வந்து சேர்ந்திருக்கு, அல்லது இன்றைய தினம் ஒரு பெண்ணுக்கு நிக்கா ஆகுது, இத்தனை பவுன் என்ன ஆகுதுன்னு சொன்னா நகை வந்து சேர்ந்திருக்கு. இன்றைய தினத்திலிருந்து துல்ஹஜ் மாதத்திலிருந்து முஹர்ரம் மாதத்திலிருந்து ரமதானுடைய மாதத்திலிருந்து அப்படின்னு கணக்கு போடணும். அதுல ஒரு வருஷம் பூர்த்தியா இருக்கும். அப்படி பூர்த்தியா இருந்தா மட்டும்தான், அப்படி பார்த்தா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், நம்முடைய அந்த அமல்களை சரியான முறையில் செய்ய முடியும். சரி, கனிமுக்கு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப என்ன அப்படின்னு சொன்னா நாம இங்க சிந்திக்க வேண்டியது, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேர்வு செய்த அந்த ஹிஜ்ரத்துடைய பயணம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது. இஸ்லாமிய வரலாற்றுல, நபியினுடைய வரலாற்றுல ரெண்டு ஹிஜ்ரத்துகள் நடந்திருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, மக்காவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை பிரகடனப்படுத்தி ஐந்து வருடங்கள், அஞ்சாவது வருஷத்தினுடைய கடைசி அல்லது நடுவுல என்ன ஆகுதுன்னு சொன்னா மக்கள் ரொம்ப துன்புறுத்தப்படுறாங்க, ரொம்ப துன்புறுத்தப்படுறாங்க. இந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் அனுமதி கேட்கிறாங்க, யாரும் சொல்ல மக்காவுல இருக்க முடியல, அவங்களுடைய தொல்லைகள் தாங்க முடியல, ரொம்ப அடிக்கிறாங்க, ரொம்ப அடிக்கிறாங்க, என்ன செய்யறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமயத்துல ஒரு ஆயத்தும் இறங்கி இருந்துச்சு, இன் அர்தி வாசிஅத்துன், என்னுடைய இந்த பூமி இருக்கு ரொம்ப விசாலமானது, எங்காவது என்ன செஞ்சுக்கோங்க, அல்லாஹ்வை வணங்குவதற்காக, அல்லாஹ்வை வணங்குவதற்காக நீங்கள் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு செட் ஆகல, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதற்காக இந்த ஊரோ இந்த நாடோ உங்களுக்கு செட் ஆகல, என்ன செய்யுங்க, இப்ப இதை விட்டு வெளியே போங்க. அல்லாஹ்வுடைய பூமி விசாலமானது, வெளியே போவதற்குண்டான சக்தி இருந்தும் வெளி போவதற்குண்டான சக்தி இருந்தும் என்ன செய்யறாருன்னா, ஊருடைய அன்பாலோ உற்றார் உறவினர்களுடைய அன்பின் மிகைப்பாலோ ஒருத்தர் அல்லாஹுடைய கட்டளைக்கு மாற்றமாகவே வாழ்வதற்கு அவர் ஒத்துக்கொண்டார் என்று சொன்னால் உண்மையில் அவர் மிகப்பெரிய ஒரு பாவியாக கணிக்கப்படுகிறார். இப்ப என்ன ஆகுது சொல்றாங்க, இந்த இடத்தை விட்டு போங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு எந்த நாட்டை தேர்வு செய்யறாங்கன்னு சொன்னா அபிசீனியா, ஹபஷான்னு சொல்லுவாங்க, அபிசீனியான்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அதை எத்தியோப்பியான்னு சொல்றாங்க. இன்னைக்கு அது எத்தியோப்பியான்னு சொல்றாங்க. இந்த நாட்டுக்கு நோக்கி நோக்கி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா சஹாபாக்களுடைய ஒரு முதல் குழு, சின்ன குழு, அதுல வெறும் பன்னெண்டு ஆண்கள் நாலு பெண்கள். அதுலதான் ஹரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகள் ருக்கையா, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவி என்ன செய்யறாங்க, ரெண்டு பேரும் அந்த குழுவுல தான் இருக்கிறாங்க. இவர்கள் பயணம் செஞ்சு போகும் பொழுதுதான் நபி அவங்க சொன்னாங்க, ஹரத் இப்ராஹிம், ஹரத் லூத் இந்த ரெண்டு நபிமார்களும் ஹிஜ்ரத்தின் பொழுது தன்னுடைய குடும்பத்தாரோடு செல்லு செல்லுமாறு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், கட்டளையிட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, ஷாம்ல இருந்து மக்காவுக்கு தன்னுடைய மனைவி ஹாஜரோட வர்றாங்க. லூத் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ஊரில் இருந்து வெளிக்கிளம்பி பலஸ்தீனுக்காக கிளம்பும் பொழுது அப்பவும் அல்லாஹ் தஆலா மனைவியோட தான் கிளம்ப சொல்றான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் சொன்னாங்க. அப்படிப்பட்ட அந்த ஹிஜ்ரத்துடைய பயணத்துல அதற்கு பிறகு ஹரத் உஸ்மானும் அவருடைய மனைவியும் தான் என்ன செய்யறாங்க, குடும்பத்தோடு ஹிஜ்ரத் செய்த முதல் நபர். நபிமார்களுக்கு அடுத்து தன்னுடைய குடும்பத்தோடு மனைவியோடு ஹிஜ்ரத் செஞ்ச நபர்கள்ல முதலாவது நபர் யாருங்க, ஹரத் உஸ்மான் என்பதாக சொன்னாங்க. அவங்க அபிசீனியாவுக்கு போயிட்டாங்க. கடற்கரை ஓரத்துல இருக்கும் பொழுது குறைஷிகளுக்கு தகவல் கிடைச்சிருச்சு, எப்படியாவது போய் அவங்கள பிடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக போறாங்க. ஆனால் குறைஷிகள் போய் சேருவதற்கு முன்பாக அங்க இருந்த ரெண்டு வியாபார கப்பல்களை பேசி அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இவங்க போய் சேரும் பொழுது அவங்க கிளம்பி என்ன செஞ்சாங்க, அந்த துறைமுகத்தை விட்டு கிளம்பி போயிட்டாங்க. அங்க போய் தங்குறாங்க. அபிசீனியா மன்னர்கிட்ட பேசுறாங்க. நியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்கடுத்து என்னங்க நிகழுது? இப்போ மக்காவுல ஒரு செய்தி, ஒரு ஒரு நிகழ்வு நிகழ்வு. அது என்ன அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீரென்று ஒரு நாள் என்ன செய்யறாங்க, மக்காவுடைய குறைஷிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்கிற ஒரு இடத்துல திடீர்னு வர்றாங்க. வந்து நின்னு சூரா அன் நஜ்ம் அப்படிங்கிற அந்த சூரா ஓதுறாங்க. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى. இப்படி ஆரம்பிச்சு என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விண்ணுலக பயணம் அப்படிங்கறத ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு என்ன சொன்னா அதை அப்படியே என்ன செய்றாங்க, முழுசா ஓதுறாங்க. நபி அவர்களுடைய இந்த குர்ஆனுடைய ஓதக்கூடிய தொனி, அதே போல இந்த குர்ஆனுடைய வசனத்திற்கு உண்டான இயற்கையான ஒரு ஈர்ப்பு இந்த மொழியை அறிந்தவர்கள் அப்படிங்கிற அந்த மக்கள் எல்லாம் என்ன ஆகுதுன்னு சொன்னா எல்லாம் சைலண்ட் ஆயிட்டாங்க, நிசப்தம் ஆயிடுச்சு சபையே. அப்படியே என்ன அது குர்ஆனை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சூறாவினுடைய கடைசியில என்ன வருதுன்னு சொன்னா, நீங்க அல்லாஹிற்காக சஜிதா செஞ்சு விடுங்கள் அப்படிங்கிற இந்த வார்த்தை வருது. இதை ஓதிட்டு நபி அவங்க சஜிதால விழுகிறாங்க. எல்லா குறைஷிகளும் அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே சஜிதால விழுந்துட்டாங்க. சஜிதால விழுந்த உடனே இப்போ இந்த தகவல் எப்படி மாறுது அப்படின்னு சொன்னா, மக்காவுடைய முஷ்ரிக்கீன்கள் எல்லாமே முஸ்லீம்களாக மாறிட்டாங்க. இந்த தகவல் எங்கெங்க போகுது? நேரா அபிசீனியாவுக்கு போகுது. அபிசீனியாவுக்கு போன உடனே என்ன செஞ்சிட்டாங்க, ஆஹா ஒரு நல்ல சூழல் மக்காவில் ஏற்பட்டுச்சு, கிளம்பிட்டாங்க. அங்கிருந்து கிளம்பி வந்து ஊருக்கு பக்கத்துல வர வரதான் தகவல் கிடைக்குது, நடந்த விஷயமே வேற. ஆனால் வந்தவங்களை என்ன செய்ய செய்ய செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா, அவர்களை பிடிச்சு அவர்களை கொண்டு வந்து என்ன செய்யறாங்க, அவர்களை துன்பப்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அதற்கடுத்து சஹாபாக்களை சிலர் மீண்டும் என்ன செய்யறாங்க, நபி அவங்கள்ட்ட கேட்கிறாங்க. நபி அவங்க மீண்டும் அபிசீனியாவுக்கு போக சொல்றாங்க. அந்த நேரத்துல எண்பத்தி மூன்று ஆண்கள் பதினெட்டு அல்லது பத்தொன்பது பெண்கள் கொண்ட ஒரு குழு என்ன செய்யறாங்க, அபிசீனியாவுக்கு போறாங்க. அங்கு போன பிறகு அவர்கள் அங்கிருந்து வெளியே கொண்டு வரணுங்கிறதுக்காக குறைஷிகள் இருந்த ரெண்டு முக்கியமான தலைவர்கள் அங்க போய் பேசுறாங்க. ஆனால் அபிசீனிய மன்னர் ரொம்ப தெளிவாக, ஒரு நீண்ட சம்பவம் அது, ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, இவர்கள் ஏற்றுக்கொண்ட தீன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன விஷயத்தை சொன்னாங்களோ அதேதான் என்பதை ரொம்ப தெளிவாக சொல்லி அவர்களை யார் குறைஷிகள் ரெண்டு பேர் போனாங்களோ அவங்க ரெண்டு பேர்த்த என்ன செஞ்சாங்கன்னா அங்கிருந்து துரத்தி விட்டுட்டார். இப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பாக்குறாங்க, ஒரு பெரிய தோல்வி, ஒரு பெரிய தோல்வி. இதற்கு எப்படியாவது என்ன செய்யணும்னு சொன்னா ஒரு முடிவு கட்டி ஆகணும். இப்ப என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானே இதற்கு ஆணி வேர், இவங்க தானே இதற்கு ஆணி வேர், என்ன செய்யலாம், பேசாம அவர்களை கொலை செய்து விடலாம், நவுது பில்லா, இப்படி முடிவு செய்யறாங்க. அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்னு சொன்னா ஹிஜ்ரத்துடைய கட்டளையை கொடுக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து என்ன செய்யறாங்க, மதீனாவுக்கு பயணமாகறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போகக்கூடிய அந்த சம்பவம் அடிக்கடி கேள்விப்படக்கூடிய சம்பவம். நபி அவங்க என்ன செய்யறாங்க, தன்னுடைய வீட்டிலிருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன செய்யறாங்க, தன்னுடைய படுக்கையில ஹரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை படுக்க வச்சுட்டு மக்காவாசிகள் சிலர் அவர்களிடத்து அமானிதங்களை கொடுத்து வச்சிருந்தாங்க. அமானிதமாக சில பொருட்களை கொடுத்து வச்சு வச்சிருக்கிறாங்க. அது எல்லாத்தையும் திரும்ப ஒப்படைத்து விட்டு மதீனாவுல வந்து என்னை பாருங்க என்பதாக சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு அங்கிருந்து பயணப்பட்டு போறாங்க. நீண்ட நாளுடைய அந்த பயணம் என்ன ஆகுதுன்னு சொன்னா கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, ரபியுல் அவ்வலுடைய அந்த மாதத்தில் அந்த பயணம் ஆரம்பிப்பதாக சில வரலாற்று ஆசிரியர் சொல்றாங்க. அதற்கடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போய் சேர்றாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நீண்ட பயணம் முழுக்கவே அல்லாஹ்வுடைய நம்பிக்கை, அல்லாஹ்வின் மீது வைத்த தவக்குல் தான் இதுல மிகப்பெரிய படிப்பினை.
தன்னுடைய வீட்டிலிருந்து கிளம்பும் பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மருமகனை பின்னால மருமகனா ஆகிறாரு, என்ன செய்யறாங்க? அவங்கள படுக்க வைக்கிறாங்க. தன்னுடைய இடத்துல என்ன செய்யறாங்க? படுக்க வைக்கிறாங்க. என்ன என்ன காட்டுறதற்காக? வெளியிலிருந்து எதிரிகள் பார்த்தால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ளதான் இருக்கிறாங்க, இன்னும் இங்கிருந்து வெளியே போகல அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் என்ன செய்யறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெட்டுல ரொம்ப நிம்மதியா தூங்கி இருந்திருக்கிறாங்க. ரொம்ப நிம்மதியா தூங்கி இருந்திருக்கிறாங்க. சொல்லுவாங்க வரலாற்று ஆசிரியர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்கப்பட்டுச்சா ரொம்ப நிம்மதியாக உறங்கிய இரவு எதுன்னு கேட்டப்போ நபி அவர்கள் என்னை தன்னுடைய படுக்கையில படுக்க வச்சுட்டு போனாங்களே அந்த இரவு தான் நிம்மதியான தூக்கம். எவ்வளவு பயம் கலந்த நேரம்ங்க அது. கொஞ்சம் மிஸ் ஆனா என்ன செய்வாங்க எதிரிகள்? ஒரே போடு போட்டு ரெண்டா வெட்டிடுவாங்க. கொலை செய்வதற்காக தயாரா நின்றுருக்காங்க. எல்லா பிளானும் தெரிஞ்சுதான் நபி அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, ஹரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுக்க வச்சுட்டு போறாங்க. ஆனால் என்ன அப்படின்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபியினுடைய வார்த்தையின் மீது இருந்த நம்பிக்கை, நபி அவர்கள் என்னை மதீனாவில் வந்து சந்திக்க வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க, அது கட்டாயம் நிகழும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வின் மீது இருந்த உச்சகட்டமான தவக்குல். அடுத்து என்ன செய்யறாங்க? சௌர் குகை, சௌர் குகையில போய் தங்கி இருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று நாள். அந்த மூன்று நாள் எப்படிப்பட்ட ஒரு நேரம், எதிரிகள் பக்கத்துல வந்துட்டாங்க, வந்து உட்கார்ந்து பார்த்தா என்ன ஆகும் தெரிஞ்சிடும். அந்த மாதிரி நிலை. இன்னும் சொல்ல போனா ஒரு எதிரி என்ன செஞ்சான்னு சொன்னா அப்படியே உட்கார்ந்துட்டான், உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கிறான். நபி அவங்க அந்த குகையில ஆப்போசிட் உட்கார்ந்து இருக்காங்க, நேருக்கு நேர் முகம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அரை தௌபக்கரதி எல்லாம் சொல்றாங்க, யார சொல்ல நேருக்கு நேர் உட்கார்ந்து இருக்கிறான். ஏன் அப்ப நபி அவங்க சொன்னாங்க, ஒரு மலக்கு நமக்கும் அவனுக்கும் இடையில என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னா ஒரு திரை போட்டு வைத்திருக்கிறார். நீ அல்லாஹ் நல்லடியார்களே, அரை தௌபக் சித்திக்கிறது எல்லாம் எவ்வளவு பயந்தாங்க அந்த நேரம். எதற்காக? தனக்காக இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிருக்காக பயந்தாங்க. சொன்னாங்க, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, அபூபக்கரே பயப்படாதீங்க, அல்லாஹ் நம்மோடு இருக்கார். கடைசி நேரம் வரைக்கும், கடைசி துளி வரைக்கும் ஒவ்வொரு முஸ்லிம் இடத்திலையும் இருக்க வேண்டியது என்னங்க அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய நம்பிக்கை. அல்லாஹ் நம்மளை கைவிட மாட்டான், அல்லாஹ் நம்மளை கைவிட மாட்டான். இந்த நம்பிக்கை மட்டும்தான் இஸ்லாமிய சமூகத்தை வாழ வைக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா ஆட்சியில மேல யாரோ உட்கார்ந்தாலும் என்னமோ நடந்தாலும் என்ன ஆகும்னு சொன்னா எங்கெங்கோ சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அது என்ன ஆகும், நம்முடைய உள்ளத்துக்குள்ள பயத்தை ஏற்படுத்தி, நம்முடைய உள்ளத்துக்குள்ள பயத்தை ஏற்படுத்தி இருக்கு. நியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியே, அல்லாஹ்வுடைய தவக்குல், அல்லாஹ் மீது இருந்த அந்த நம்பிக்கை மட்டும்தான் என்னாச்சுன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் பாதுகாத்தது.
அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சௌர் குகையிலிருந்து கிளம்பி என்ன செஞ்சாங்க, மதீனாவை நோக்கி பயணமாயிட்டு இருக்காங்க. பின்னாடி சுராகத் இப்னு மாலிக் அப்படிங்கிற ஒரு மனிதர் என்ன செய்யறாரு, நபி அவங்களை தேடி தேடி, ஏன்னா மக்காவுல ஒரு பெரிய அறிவிப்பு, பரிசு பொருள் அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரோடோ அல்லது உயிரற்ற நிலையில யார் கொண்டு வந்தாலும் அவர்களுக்கு நூறு ஒட்டகம் பரிசு, நூறு ஒட்டகம் பரிசு. என்ன எல்லா மக்கா முழுக்க என்னாச்சு, அப்படியே எல்லா பக்கம் ஒரே தேடல், ஒரே பரபரப்பு, ஒரே பரபரப்பு. சுராகத் இப்னு மாலிக் என்ன செஞ்ச, மதீனாவுடைய அந்த பயணத்துல, மதீனாவுடைய அந்த பாதையில கிளம்பிட்டாரு. நபி அவர்களை பக்கத்துல வந்துட்டார். ஹஜ்ரத் அபூபக்கர் அப்படியே என்ன செய்யறாங்க, துடிக்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ், சுராகா பக்கத்துல வந்துட்டார். கத் லஹிக்னா கத் லஹிக்னா, பக்கத்துல வந்துட்டாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூபக்கரே, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், அவனுக்கு ஒண்ணு நம்மள பிடிச்சிட முடியாது. என்ன நிகழ்ந்தது? நபி அவங்க துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ் அவரிடத்திலிருந்து நீ எங்களை பாதுகாத்துரு. சுராக்காவுடைய அப்படியே அவன் வந்த அந்த குதிரையினுடைய முன்னங்கால் ரெண்டு அப்படியே பூமிக்குள்ள இறங்கிருச்சு, பூமிக்குள்ள இறங்கிருச்சு. சுராக்கா கத்துறார், முகம்மதை காப்பாத்துங்க, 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 நான் உங்களை பின்தொடர்ந்து வரமாட்டேன். என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா செய்றாங்க, விடுபடுது. கொஞ்ச நேரத்துல மறுபடியும் வர்றாரு, மறுபடியும் அதே மாதிரி நிகழுது, மறுபடியும் கத்துறாரு. இப்ப மூன்றாவது தடவை இது நிகழ்ந்த பிறகு ரொம்ப தெளிவா சுராக்காவுக்கு புரிஞ்சிருச்சு, இது சாதாரண மனிதனுடைய செயல் அல்ல, இது அல்லாஹ்வுடைய செயல். அவருடைய உள்ளது ரொம்ப தெளிவா சொன்னா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நான் உங்களை கொண்டு ஈமான் கொண்டு விட்டேன், நான் என்ன செய்ய மாட்டேன், யாரிடத்திலையும் காட்டி கொடுக்கவும் மாட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அங்கிருந்து அப்படியே பயணப்பட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இங்கேயும் என்ன அப்படின்னா, நபி அவர்களுக்கு இருந்த ஒரு பெரிய நம்பிக்கை, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான், அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த எண்ணமும் இந்த சிந்தனையும் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். நாம் எப்படிப்பட்ட சூழலில் வாழ்ந்தாலும் சரி, நாம் எப்படிப்பட்ட சூழல்ல வாழ்ந்தாலும் சரி, நம்மை பாதுகாக்கக்கூடிய ரப்பு ஒருத்தர் இருக்கிறா அப்படிங்கிற அந்த நம்பிக்கை மட்டும் நமக்குள்ள இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, நாம் எந்த நேரத்திலும் நாம் பதட்டம் அடைய மாட்டோம். எந்த நேரத்திலும் பதட்டம் அடைய, உயிர் போகக்கூடிய தருணம் எல்லாமே, சுராகா பிடிக்கிறதாகட்டும், சௌர் குகையில பக்கத்துல வர்றதாகட்டும், அதே மாதிரி அந்த நபி அவர்களுடைய அந்த பெட்ல படுக்க வைக்கிறதாகட்டும், எல்லாமே ஒரு செகண்ட்ல உயிர் போகக்கூடிய நேரம். இந்த எல்லா இடத்திலும் என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவக்குலை இந்த உம்மத்துக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹ்வை எப்படி நம்பணும், அல்லாஹ்வை ஏதோ போற போக்குல நம்பிட்டு போறது இல்ல. அல்லாஹ்வுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது ஆணித்தரமாக முஸ்லீம்கள்ட்ட இருக்கும். முஸ்லீம்கள் அல்லாஹ் சோதிப்பான். இந்த உலகத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் சோதனை இருக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த சோதனைக்கு பிறகு அல்லாஹ் ஒரு பெரிய சுபிட்சத்தை கொடுப்பான்.
மக்காவுல பதிமூணு வருடத்தினுடைய அந்த சோதனைக்கு பிறகு மதீனாவுடைய வாழ்க்கை எவ்வளவு அழகான வாழ்க்கை, எவ்வளவு அழகான வாழ்க்கை. மதீனாவுக்குள்ள அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட உதவியாளர்களை ஏற்படுத்தினா, உள்ள நுழையிறாங்க நபி அவங்க அன்சாரிகளையும் முஹாஜிர்களையும் சேர்த்து வைக்கிறாங்க. சேர்த்து வச்ச உடனே அந்த அன்சாரி சொன்னாரு, இதோ பாத்துக்குப்பா, ரெண்டு மனைவி, ரெண்டு மனைவியில ஏதாவது ஒரு மனைவி உனக்கு பிடிச்சிருந்தா சொல்லு, இப்பவே தலாக் வர்றேன், இதாக்கு பிறகு நிக்கா செஞ்சுக்கோ, இதோ என்னுடைய தோட்டம், தோட்டத்துல பாதி எடுத்துக்கோ, வியாபாரத்துடைய லாபம் உனக்கு. ஒரு சமயத்துல முஹாஜிர்கள் வந்து நபி ஒன்று சொன்னாங்களா, யா ரசூலல்லாஹ், இந்த அன்சாரிகள் எங்களுக்கு செய்யக்கூடிய உதவியை பார்த்தா எல்லா நன்மைகளையும் அவர்களே தள்ளிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறோம். எந்த சிரமம் வந்தாலும் அவங்க ஏத்துக்கிறாங்க, எந்த லாபம் கிடைச்சாலும் எங்களுக்கு கொடுக்கிறாங்களே. அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு சூழலை என்ன செஞ்சா மாற்றி கொடுத்தான். காரணம் என்ன? இவர்கள் அல்லாஹிற்காக பயணித்தவர்கள், இவர்கள் அல்லாஹிற்காக பயணித்தவர்கள், அல்லாஹை மட்டுமே நம்பி பயணித்தவர்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்றைய காலத்தோடு ஹிஜ்ரத், அந்த ஹிஜ்ரத் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கும் ஹிஜ்ரத் இருக்கு. நபி அவங்க சொன்னாங்க, லா தன்கத்திஉல் ஹிஜ்ரா ஹத்தா தன்கத்திஉ தௌபா. தௌபாவினுடைய வாசல் அடைபடும் வரைக்கும் ஹிஜ்ரத் முடிவடையவே முடிவடையாது. தௌபாவினுடைய வாசல் அடைபட வரையும் ஹிஜ்ரத் முடிவடையவே முடிவடையாது. நபி அவங்க சொன்னாங்க, அதுக்கடுத்து வலா தன்கத்திஉ தௌபத்து ஹத்தா தத்லுஅ ஷம்சு மின் மக்ரிபிஹா. மேற்கிலிருந்து சூரியன் உதயமாகிற வரைக்கும், மேற்கிலிருந்து சூரியன் உதயமாகிற வரைக்கும் ஒவ்வொரு மனிதனுடைய தௌபா அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். மேற்கிலிருந்து சூரியன் உதயமாயிருச்சு. இப்ப எங்கிருந்து உதிக்குது? மேற்கா கிழக்கா? கிழக்கு அது கன்ஃபார்ம் தான். கிழக்குல இருந்து உதிச்சிட்டு இருக்கு. இது அப்படியே நேர் மாற்றமா எங்கிருந்து உருவ உருவா எது உதிக்கும்? அப்படியே மேற்கிலிருந்து மறைந்த சூரியன் அப்படியே மேலே எழுந்து நிற்கும். இப்படிப்பட்ட ஒரு நிலை உலகத்துல தோன்றிருச்சு. உள்ளத்துல எல்லாத்துக்கும் பயம் வந்து அப்படிதானங்க. நடைமுறைக்கு மாற்றமா ஒண்ணு நிகழுது அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய பயம் தொற்றிக் கொள்ளும். திடீர்னு என்னாச்சு, அப்படியே எல்லா பக்கம் ஒரே பாக்டீரியா பரவிருச்சுங்க, வைரஸ் பரவிருச்சு, எல்லாமே மாஸ்க் போட ஆரம்பிச்சிட்டோம். நல்லா இருக்கிறவரும் மாஸ்க் போறாரு, ஏங்க ஒரு பயம். இதே போலத்தான் சூரியன் மேற்கிலிருந்து உதயமாகும் பொழுது எல்லாத்துடைய உள்ளத்தையும் பயம் ஆட்கொள்ளும். அப்ப என்ன செய்வாங்க சொன்னா தௌபா செய்யலாம்னு நினைப்பாங்க. தௌபாவுடைய வாசல் அடைபட்டு போயிருக்கும். நிமிக்கல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால தௌபாவிற்குண்டான அவகாசம் இப்பொழுதும் இருக்கு. தௌபாவிற்குண்டான அவகாசம் இப்பொழுதும் இருக்கு. தௌபா செஞ்சு கொள்ளணும். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் ஹிஜ்ரத் செய்யணும். என்ன ஹிஜ்ரத்துங்க சொன்னாங்க? அல் முஹாஜிர், உண்மையான முஹாஜிர் யார் தெரியுமா? மன் ஹஜரா மா நஹல்லாஹு அன், அல்லாஹ் தடுத்தவைகளை விட்டும் யார் தன்னை பாதுகாத்துக் கொள்றாரோ அவர்தான் உண்மையான முஹாஜிர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட உண்மையான முஹாஜிர்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வ ஆகிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.